சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிப்பது ரவீந்தர் கோபிநாத். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் மக்களின் தரவுகளை திருடிய லண்டன் இளைஞனுக்கு சிறை தண்டனை. சூரிஷ் கண்டோனில் ஆயுதக்கடையில் திருட முயன்ற இளைஞர் கைது. விவாகரத்துக்கு பின்னர் குழந்தைகளின் கூட்டு பராமரிப்பை ஊக்குவிக்க சுவிஸ் நாடாளுமன்றம் விருப்பம். சூரிஷ் ஏரியில் ஆணின் உயிரற்ற உடல் கண்டெடுப்பு. காவல்துறை விசாரணை தீவிரம். போலி செலுத்தப்படாத அபராத மோசடி. ஜெனீவா காவல்துறை எச்சரிக்கை. சுவிட்சர்லாந்தில் இணைய காதல் மோசடி. 6 லட்சம் பிராங்குகளை இழந்த 72 வயது முதியவர்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன். அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிஸ் மக்களின் தரவுகளை திருடும் வகையில் போலி இணைய பக்கங்களை உருவாக்கி மோசடி செய்த லண்டன் இளைஞர் ஒருவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். பிரித்தானியாவின் லண்டனை சேர்ந்த அலி ஹோல்மன் எனும் இளைஞர் மக்களின் தரவுகளை திருடும் வகையில் போலி இணைய பக்கங்களை உருவாக்கியுள்ளார். அரசு வங்கிகள் மற்றும் தொண்டு நிறுவனங்களின் இணைய பக்கங்களைப் போலவே தோற்றமளிக்கும் அவற்றை யாரும் எளிதில் நம்பிவிடும் வகையில் அவை உருவாக்கப்பட்டிருந்தன. உதாரணமாக, தொண்டு நிறுவனம் ஒன்றின் இணைய பக்கம் போல காணப்படும் ஒரு பக்கத்தை நம்பி ஒருவர் அந்த தொண்டு நிறுவனத்துக்கு நிதி வழங்க முற்படும் போது அவருடைய கிரெடிட் கார்டு குறித்த விவரங்களை மோசடியாளர்கள் திருடிவிடுவார்கள். 24 நாடுகளில் மோசடியில் ஈடுபட்ட ஹோல்மன் இந்த மோசடி மூலம் சுவிஸ் வங்கி வாடிக்கையாளர்களிடமிருந்தும் சுமார் 2.4 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை மோசடி செய்துள்ளதாக சுவிஸ் அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஹோல்மன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தற்போது அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் வீடு வாங்குவது இன்னும் சவாலாகி வருவதாக புதிய தரவுகள் தெரிவிக்கின்றன. தேசிய புள்ளி விவர அலுவலகம் இன்று வெளியிட்ட அறிக்கையின்படி 2025ஆம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் வீட்டு உரிமை சிறவு முந்தைய 3 மாதங்களுடன் ஒப்பிடும்போது 1.9% உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் இந்த உயர்வு 5% உள்ளது. FSOவின் வசிப்பக வீட்டு விலை குறியீடு தற்போது 123.3 புள்ளிகளாக உள்ளது.
ஒற்றை குடும்ப வீடுகள் ஆண்டு அடிப்படையில் உயர்வு, காலாண்டு அடிப்படையில் 1.5% உயர்வு. அபார்ட்மெண்டில் ஆண்டு அடிப்படையில் உயர்வு இல்லை, காலாண்டு அடிப்படையில் 2.2% உயர்வு. இந்த தரவுகள் உருவாக்கப்பட்ட புதிய விலை குறியீடான இம்மோபீரியன் பிரைஸ் இண்டெக்ஸில் இருந்து பெறப்பட்டவை. இது 2019 இரண்டாம் காலாண்டு வரை பின்னோக்கிய தரவுகளையும் உள்ளடக்கியது. உயரும் வட்டி விகிதங்கள், கடுமையான கடன் விதிமுறைகள் ஆகியவை வீடு வாங்குவோரின் சுமையை அதிகரிக்கின்றன. RBI தரவுகள் சிறிய உயர்வாக தோன்றினாலும் நீண்ட காலத்தில் வீட்டு விலைகள் கணிசமாக உயரும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தின் ஓன்சிங்கன் ரயில் நிலைய பகுதியில் ஜூலை 18, 2025 வெள்ளிக்கிழமை அன்று அடையாளம் தெரியாத ஒருவரால் பெண்ணொருவர் தாக்கப்பட்டு அவரது பணப்பை திருடப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து சோலுத்தோர்ன் கண்டோன் காவல்துறை உடனடியாக விசாரணையை தொடங்கியது. இதன் விளைவாக ஜூலை 29, 2025 செவ்வாய்க்கிழமை அன்று 18 வயது அல்சிரி இளைஞர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். சம்பவம் ஜூலை 18 மாலை 5:10 மணி அளவில் நடந்தது. பெண்ணின் முதுகுப்பையிலிருந்து அவரது பணப்பை திருடப்பட்டது. இதை கவனித்த அவர் திருடனை எதிர்கொண்ட போது அவர் தாக்கப்பட்டு தரையில் விழுந்தார். சோலுத்தோர்ன் கண்டோன் காவல்துறை ஜூலை 19 அன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையின்படி திருடனின் அடையாளத்தை கண்டறிய விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக சந்தேக நபரான 18 வயது அல்சிரி இளைஞர் கைது செய்யப்பட்டார். மேலதிக விசாரணைகளை சோலுத்தோர்ன் கண்டோன் காவல்துறை மேற்கொண்டு வருகிறது. சூரிச் கண்டோன் காவல்துறை ஜூலை 29, 2025 செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் ஹோரி பகுதியில் 21 வயது பிரெஞ்சு இளைஞர் ஒருவரை கைது செய்தது. அவர் ஆயுத கடையில் திருட முயன்றதாக சந்தேகிக்கப்படுகிறார். காலை 5 மணிக்கு பிறகு ஒரு உள்ளூர் பெண் சூரிச் கண்டோன் காவல்துறையை தொடர்பு கொண்டு ஹோரியில் உள்ள ஆயுத கடையில் திருட்டு முயற்சி நடப்பதாக தெரிவித்தார். காவல்துறையின் பல ரோந்து குழுக்கள் உடனடியாக செயல்பட்டு ஒரு புதரில் ஒளிந்திருந்த சந்தேக நபரை கண்டுபிடித்து கைது செய்தனர். சம்பவ இடத்தில் முன்னதாக கிளாட்ஃபெல்டனில் திருடப்பட்ட வாகனம் ஒன்றையும் காவல்துறை கண்டறிந்தது. சூரிச் மருத்துவ ஆய்வகம் சம்பவ இடத்தில் விரிவான ஆதாரங்களை சேகரித்தது. கைது செய்யப்பட்ட 21 வயது பிரெஞ்சு இளைஞர் காவல்துறை விசாரணைக்கு பின்னர் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டார். தொடர்ந்து நடைபெறும் விசாரணையில் இந்த சம்பவத்திற்கும் மற்ற குற்றங்களுக்கும் உள்ள தொடர்பு ஆராயப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் விவாகரத்து பின்னர் நீதிமன்றங்கள் பொதுவாக குழந்தைகளின் பராமரிப்பை ஒரு பெற்றோருக்கு, பெரும்பாலும் தாய்க்கு வழங்குகின்றன. பொது ஒலிபரப்பு நிறுவனமான RTS அறிக்கையின்படி கூட்டு பராமரிப்பு மிகவும் குறைவாகவே உள்ளது மற்றும் கண்டோனுக்கு கண்டோன் மாறுபடுகிறது. சில கண்டோன்களில் 10 விவாகரத்து வழக்குகளில் 3 வரை இது இருக்கலாம். ஆனால் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்து பகுதிகளில் 10 வழக்குகளில் 3 வரை இது இருக்கலாம். இருப்பினும் இது பெரும்பாலும் குழந்தைகளின் நலனுக்கு உகந்ததல்ல என்று சட்டம் இயற்றுபவர்கள் கருதுகின்றனர். மேலும் அவர்கள் மிகவும் நெகிழ்வான முறையை விரும்புகின்றனர். இதற்காக தற்போது நாடாளுமன்றத்தில் ஆலோசனையில் உள்ள ஒரு மசோதா அக்டோபர் 2025 வரை விவாதிக்கப்படுகிறது. இது குழந்தைகளின் நலனுக்கு பயனளிக்கும் வகையில் இரு பெற்றோரையும் குழந்தைகளை வளர்ப்பதில் ஈடுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 8009. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தில் 72 வயது முதியவர் ஒருவர் இணையத்தில் தொடங்கிய காதல் மோசடியால் தனது முழு சொத்தையும் இழந்தார். இதனால் அவர் ஏராளமான நண்பர்கள் மற்றும் அறிமுகமானவர்களிடம் கடன் கேட்டு திருப்பி செலுத்தாமல் 6 லட்சம் பிராங்குகளுக்கு மேல் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளார். உண்மையான காதல் பணம் கேட்பதில்லை என வலைஸ் கண்டோன் காவல்துறை எச்சரிக்கிறது. இணையத்தில் தொடங்கிய உறவில் அந்த முதியவர் தொடர்ந்து பணம் கோரிய மோசடி நபருக்கு பணம் அனுப்பியதால் நிதி ரீதியாக நலிவடைந்தார். இந்த மோசடியால் பாதிக்கப்பட்ட அவர் பொய்யான காரணங்களை கூறி தனது நண்பர்கள் மற்றும் அறிமுகமானவர்களிடம் பணம் கேட்டார். ஆனால் அவரது மோசமான நிதி நிலை காரணமாக அவர் அந்த பணத்தை திருப்பி செலுத்த முடியவில்லை. இதுவரை 42 பேர் வலைஸ் கண்டோன் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். இந்த விவகாரம் குறித்து மாநில வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியுள்ளது. இறுதி தீர்ப்பு வரும் வரை குற்றமற்றவர் என்ற புரிதல் பின்பற்றப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் எச்சரிக்கை: நிஜ வாழ்க்கையில் தெரியாதவர்களிடமிருந்து சமூக ஊடகங்களில் நட்பு கோரிக்கைகளை ஏற்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையுடன் தொடர்பில்லாத தொலைதூர நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஏன் திடீரென உங்களுடன் உறவு தொடங்க விரும்புகிறார் என சிந்தியுங்கள். முதல் சந்திப்புக்கு முன்பே பெரிய காதல் பற்றி பேசுபவர்களை சந்தேகிக்கவும். இணையத்தில் எல்லாமே போலியாக இருக்கலாம். சுய விவரங்கள், புகைப்படங்கள், நண்பர் பட்டியல்கள் உட்பட பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்கள் கோரப்பட்டவுடன் உடனடியாக தொடர்பை துண்டிக்கவும் எனவும் காவல்துறை கடுமையாக எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி ரயில்வேயின் முதன்மையான இரட்டை அடுக்கு நீண்ட தூர ரயில்களான FV டோஸ்டோ ரயில்கள் கியர் மாற்றும் போது பயணிகளை அதிர வைப்பதால் அதிரும் ரயில் என்று புகழ்பெற்றவை. இந்த அதிர்வு பயணிகளுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துவதால் SBB இந்த பிரச்சனையை தீர்க்க புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளது. இந்த அதிர்வுக்கு முக்கிய காரணம் ரயிலின் ஒவ்வொரு பெட்டியின் கீழும் உள்ள சேசிஸில் பொருத்தப்பட்ட போகீஸ் ஆகும். இவை ரயிலை வளைவுகளில் செலுத்த உதவும் அச்சுகளை உள்ளடக்கியவை. இந்த போகிகளில் உள்ள குறைபாடுகள் பயணத்தின் போது அதிர்வை ஏற்படுத்துகின்றன. இதை சரி செய்ய SBB ஒரு ரயிலில் பகுதியாக மறுகட்டமைக்கப்பட்ட புதிய போகிகளை பொருத்தியுள்ளது. இந்த மாற்றம் பயணத்தை மென்மையாகவும் அதிர்வு இல்லாமலும் மாற்றும் என்று SBB நம்புகிறது. இந்த மேம்படுத்தப்பட்ட ரயிலின் செயல்திறனை ஆய்வு செய்த பின்னர் 2025இல் மீதமுள்ள FV டோஸ்டோ ரயில்களையும் இதேபோல் மாற்றுவது குறித்து SBB முடிவு செய்யும். இந்த மாற்றம் வெற்றிகரமாக இருந்தால் சுவிட்சர்லாந்தின் நீண்ட தூர ரயில் பயணங்கள் மிகவும் வசதியானதாக மாறும். இது பயணிகளுக்கு மகிழ்ச்சியான அனுபவத்தை அளிக்கும். சூரிச் ஏரியின் ரிட்டர்ஸ்வில் பகுதிக்கு அருகே ஜூலை 29, 2025 செவ்வாய்க்கிழமை மாலை 4:20 ஏரிக்கரையில் ஒரு உடல் இருப்பதாக ஒரு பொதுமகன் காவல்துறையை எச்சரித்தார். இதனையடுத்து சூரிச் கண்டோன் காவல்துறை உடனடியாக ஒரு மீட்பு படகு மற்றும் பல ரோந்து குழுக்களை அனுப்பி அறிவிப்பின் உண்மைத்தன்மையை ஆய்வு செய்தது. துரதிருஷ்டவசமாக மீட்பு குழுவினர் ஏரியில் மிதந்து கொண்டிருந்த ஒரு ஆணின் உயிரற்ற உடலை கண்டறிந்தனர். அவருக்கு உயிர்ப்பிக்கும் முயற்சிகள் எதுவும் சாத்தியப்படவில்லை. இறந்தவரின் அடையாளம் மற்றும் சம்பவத்தின் துல்லியமான காரணங்கள் குறித்து சூரிச் கண்டோன் காவல்துறையும் மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல்கள் தற்போது வெளியிடப்படவில்லை. ஜெனீவாவில் பல குடியிருப்பாளர்கள் செலுத்தப்படாத அபராதங்கள் குறித்து நினைவூட்டல் என்று தோன்றும் அதிகாரப்பூர்வமான கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல்களை பெற்றுள்ளனர். ஆனால் இவை மோசடியான ஃபிஷிங் முயற்சிகள் என்று காவல்துறை ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. இந்த செய்திகளில் உள்ள இன்வாய்ஸ்கள் உண்மையானவை போல் தோன்றினாலும் பல சந்தேகத்திற்குரிய அம்சங்களை கொண்டுள்ளன. பெறுநரின் முகவரி இல்லாமை, மோசடி இணையதளத்திற்கு வழிநடத்தும் QR குறியீடு மற்றும் நகராட்சி காவல்துறையின் அதிகாரப்பூர்வ அபராத நினைவூட்டல் வடிவத்தின் போலி பிரதி ஆகியவை இதில் அடங்கும். எனவே இத்தகைய கடிதங்களை பெற்ற குடியிருப்பாளர்கள் QR குறியீட்டை ஸ்கேன் செய்யவோ அல்லது குறிப்பிடப்பட்ட இணையதளத்தில் தனிப்பட்ட தகவல்களை வழங்கவோ வேண்டாம் என்று அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். மீண்டும் நாளை இரவு சுவிட்சர்லாந்து செய்திகளோடு சந்திப்போம். நன்றி.